குற்றாலத்தில் கவனகர் ஐயாவின் மூன்று நாள் உறைவிட பயிலரங்கம் ஏப்ரல் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது.
ஏற்றமுடன் வாழ்வோம், ஏக இறைவனுடன் இணைவோம்.
முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு nine eight four one eight zero double four nine three.
நாமளாக சுவிட்ச் ஆஃப் பண்ணால் தான் உயிர் போகுமே தவிர நோயாலோ ஆபத்தாலோ விபத்தாலோ உயிர் பிரிய வேண்டிய தேவை இல்லை. அது மனிதனுக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி எல்லா ஞானிகளும் எழுதி வச்சாங்க. மற்ற நாடுகளில் இருக்க திருமறைகளில் அது எழுதுனது யாருக்கும் புரியலை புரியலை. அவன் பிரச்சனை வேற, அவன் பிரச்சனையெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கே பிரச்சனைன்ற மாதிரி நாடுகள் தான் அதிகம். இங்கே அந்த பிரச்சனை கிடையாது. நல்ல வளமாக ஆறுகள் இருக்குது, நல்ல விளைச்சல் இருக்குது, நல்ல உணவு இருக்குது, எல்லாம் இருக்குது. இங்கே தான் அந்த மாதிரி சிந்தனைக்கே, அறிவுபூர்வமான சிந்தனைக்கே உரிய தன்மை இங்கே இருக்கிறதுனால அந்த பிரச்சனையெல்லாம் இங்கே கிடையாது. அதனால் அந்த ரகசியத்தை அவ்வை தாயிலிருந்து திருமூல தெய்வத்திலிருந்து நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த வள்ளல் பெருமான் வரைக்கும் திருமறைகளில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு நோயற்ற வாழ்க்கை சொல்லுங்க, வறுமையற்ற வாழ்க்கை, பசியற்ற வாழ்க்கை, மரணத்தை வெல்லும் வாழ்க்கை, கர்ம வினையற்ற வாழ்க்கை. அதான் எனக்கு கொடுத்த டார்கெட். ரெண்டாயிரத்தி ரெண்டில் கவனகர முழக்கத்தில் ஒர்க் ஷாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்பயும் இந்த பட்டியல் தான் போட்டிருப்பேன். பசிப்பிணியற்ற தமிழ்நாடு சொல்லு, நோய் நொடியற்ற தமிழ்நாடு, வளம் நிறைந்த தமிழ்நாடு, கர்ம வினையில்லாத தமிழ்நாடு. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நோயை கொண்டு வரும், எல்லாத்தையும் கொண்டு வரும். கர்மாவை ஃப்ரீ ஃப்ரம் கர்மாவை மாறணும். ஞானம் செறிந்த தமிழ்நாடு. ஆமாம், அஞ்ஞானம் இருந்துச்சுன்னா மாட்டிக்குவோம். ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஞானத்தை ஈசன் டவுன்லோட் பண்ணி கொடுக்கணும் நமக்கு. இந்த பிரச்சனைக்கு இது தீர்வு, இது சரியான தீர்வு, இது தவறான தீர்வு அப்படின்னு சொல்லுவார். நம்ம சரியான தீர்வை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். ஞானம் செறிந்த தமிழ்நாடு. இப்போ எத்தனை தமிழ்நாடு வந்துருச்சு?
பசி, நோய், வறுமை, இது வளம், அப்புறம் கர்மா, அஞ்ஞானம் நீங்கி ஞானம் செறிந்த தமிழ்நாடு. எத்தனை வந்துருச்சு? அஞ்சு. ஆறாவது மரணத்தை வென்று மகேசனுடன் இணையும் தமிழ்நாடு. அதுக்கு தான் சிவராத்திரி, அதுக்கு தான் ஐயாவோட ஒர்க் ஷாப். புரியுதுங்களா? இது வந்து இந்த கலிகாலத்தில் ஒரு டஃப்பான பிரச்சனை தான். அதை நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த நிலையை அடையணும். நோய்களை கண்டு பயப்படக்கூடாது. நோய்களெல்லாம் எளிமையாக தீர்த்துக்கக்கூடிய மெத்தேடுகளை ஃபாலோ பண்ணணும். எல்லாம் கேட்டுட்டு எதையுமே ஃபாலோ பண்ணால் விட்டுறக்கூடாது. சாமி கும்பிட்டா சரியாயிரும், பூஜை பண்ணால் சரியாயிரும் அப்படிலாம் நம்பி ஏமாறக்கூடாது. பூஜை பண்ணணும், அது நம்முடைய நன்றியை தெரிவிக்கிற ஒரு நிகழ்வு, நம்முடைய அன்பை தெரிவிக்கும் ஒரு வழி. ஆனால் சிஸ்டம் ஃபாலோ பண்ணணும். சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனைகளே வராது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆறு லட்சியங்களை மக்களுக்கு வெளிப்படுத்தும் வேலை தான் என்னுடைய அத்தனை ஒர்க் ஷாப்பு, அத்தனை சத்சங்கம், அத்தனை பேச்சு, அத்தனை எழுத்து, இத்தனைக்கும் மூல விஷயம் என்னென்னா இந்த ஆறு லட்சியம் அதுதான். சரிங்களா? அதனால் வந்துட்டோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இங்கே பிணமாக செல்லக்கூடாது. சொல்லுங்கள். பேரம்பேத்திகளை கூப்பிட்டு தாத்தா கிளம்புறேன், வர அமாவாசை அன்னைக்கு அல்லது பௌர்ணமி அன்னைக்கு நான் அப்படின்னு உட்கார்ந்து நமக்குன்னு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு செய்யலாம். அல்லது அவர் ஒரு நாலஞ்சு மெத்தடை வச்சுருக்காரு. இவர் ஜீவன் முக்தினா அப்படி, தேக முக்தின்றது ஒன்று, விதேக முக்தினா ஒன்று, பதமுக்தி இருக்குது, ப பரமுக்தி இருக்குது. உடம்போடையே ஈசன் கூட்டு போகிறதுக்கும் ஒரு சிஸ்டம் வச்சுருக்காரு. அவர்கிட்ட அதை தான் கெஞ்சி கேட்குறேன், ஐயோ உடம்போட கூட்டு போயிரு, எங்களுக்கு இதுக்கு ஒரு இடத்த பார்த்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்னு கேட்குறோம். அது எப்படி கிராண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. இல்லைங்களா? அவங்கெல்லாம் தேகத்தையே டிசப்பியர் ஆகி கூட்டு போயிட்டாங்க. அது சொரூப முக்தி. சொல்லுங்கள், சிவஸ்வரூப முக்தி. அந்த முக்திக்காகத்தான் நாம் வந்து விடாமல் பாடுபடணும். சரிங்களா? சரி, முதல்ல அந்த தேக சித்தி என்பதை கரெக்டாக அடையணும். அதுக்கு தான் உங்களுக்கு விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் புத்தகம் எத்தனை பேருக்கு வீட்டில் இருக்குது? Very good. இன்னும் எத்தனை பேருக்கு அப்படி ஒரு புத்தகம் இருக்குதே தெரியாது.
சரி, வாங்கிருங்க. முத வேலையாக விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் வாங்கிருங்க. படிங்க ஃபுல்லாக. மெத்தடெல்லாம் கொடுத்துருப்பேன். உடம்பை எப்படி வச்சுக்கணும், எடுத்த உடனே மனசை எப்படி வச்சுக்கணும், பணம் எப்படி சம்பாதிக்கணும், எப்படி பொது தொண்டு செய்யணும், இதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக பாதி புத்தகம் சிவனை அடைவது எப்படி, அது சொல்கிறது தான் அந்த புத்தகத்தோட கிளைமேக்ஸ். அதை கரெக்டாக பிடிச்சிக்குங்க. ஐயா எல்லாத்தையும் சிட்டத்தையும் ஃபாலோ பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எழுபத்தஞ்சி வயசு ஓட சொன்னால் ஓடுவேன். இந்தா கிளம்புனேன், ஒன்றரை மணி நேரத்தில் வந்து காரை ஓட்டிகிட்டு வந்து இற இப்போ வந்து இறக்கிட்டேன். இப்போ நான் விடிய விடிய பேசிகிட்டு இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு வேறு வேலை இருந்தோன்னா கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். மாதிரி நீங்கள் எந்த ஒரு அலுப்பு சலிப்பு இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் கம்பீரமாக வாழலாம். அதுக்கு தேகத்துக்குரிய வழிமுறைகள் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும். புரியுதுங்களா? தேகத்துக்குரிய வழிமுறைன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்ணுவதில் ஒழுங்கு, சொல்லுங்கள். கழிவுகளை வெளியேற்றுவதில் ஒழுங்கு, பர்ஃபெக்டாக கழிவை வெளியேற்றி ஆகணும். ரெண்டாவது. மூணாவது, ஓரளவு உடற்பயிற்சி. ஆமாம், பயங்கரமாக யோகா அதெல்லாம் பண்ணுங்கள்லாம் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி அதை கூட உங்களுக்கு ஒவ்வொரு பயிற்சியும் சொல்லித் தருவேன், இந்த வருஷமும் இப்பயும் சொல்லித் தருவேன். அந்த பயிற்சிகளை நீங்கள் செஞ்சு, அந்த சின்ன சின்ன யோக சாதனைகளை செஞ்சு உடம்பை தயார் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் சாப்பிட்ற விஷயத்தில் சில கல்ப மருந்துகளையும் வள்ளலார் கல்பம் அப்படின்னு இருக்கும், திரிபலா, திரிகடுகம், இதெல்லாம் அந்த பொடிகளாக மூலிகை சித்தர் தயார் பண்ணி கொடுக்குறாரு. இதை நாள்தோறும் காலையில் எதை சாப்பிடணுமோ அதை காலையில் ஒரு ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டுக்கணும். மாலையில் சாப்பிட்றத மாலையில் சாப்பிடணும். அந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நோய் நொடின்ற பிரச்சனையே வராது. வந்தாலும் நீங்கள் நேராக போய் ஆஸ்பத்திரியில் ஆங்கில மருத்துவர்கிட்ட காமிச்சிங்கன்னா எதை நீட்டுறீங்களோ அதை வெட்டி கையில் கொடுத்துருவான். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ ஏன் முத்துக்குமரன் இதெல்லாம் அனுப்புகிறாருன்னா, மொத்த ஸ்பேர் பார்ட்ஸும் அவுட்டுன்னு சொல்லிட்டான். உன் ஈரலை கட் பண்ணணும், கிட்னியை டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும், எல்லாம். அப்புறம் தான் இவர் என்னடா அது எல்லாத்தையும் கட் பண்ணணுன்றான், எல்லாத்தையும் ஆப்ரேஷன் பண்ணணுன்றான், என்னடா துயரமாக இருக்கே அப்படின்னும் போது தான் ஏதோ ஒரு வழியில் நம்ம பேச்சை அவர் கேட்குற மாதிரி ஒரு நண்பர் மூலம் கேள்விப்பட்டு இது வித்தியாசமாக ஏதோ சொல்கிறாரேன்ட்டு அப்புறம் பூரா ஃபாலோ பண்ணார். அத்தனை நோய்கள்லேருந்து விடுதலை ஆனார். அத்தனை நோய்கள்லேருந்து விடுதலை ஆனார்.
எந்த பாயிண்ட் சொன்னாலும் அவருக்கு ஞாபகம் இருக்கும். இது இன்னைக்கு பேசுனது அந்த சொல்லியிருக்கீங்க, இதில் சொல்லியிருக்கீங்க, க்ளீனாக ஞாபகம் வச்சுருப்பார். ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுவார். ஃபாலோ பண்ணி இன்றைக்கி ஒரு கோடீஸ்வரனாக பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து திகழ்கிறார். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபாலோ பண்ணுறது, சரியாக ஃபாலோ பண்ணுறது. அதுதான் மருத்துவர் பட்டியல். இயற்கை மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், மூலிகை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், ஹீலிங். அப்புறம் இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய நோய்களை விரட்டக்கூடிய கல்ப மருந்துகள். அதில் தான் ஐயா முப்புன்னு ஒரு ஸ்ப்ரே கூட அவர் ஐயா வந்திருப்பார். அதெல்லாம் பயன்படுத்தணும்னா அந்த இப்போ வள்ளலார் வந்து இந்த கல்ப மருந்துகளை பயன்படுத்தணும்னு சொல்கிறார். வள்ளலார் கல்பம்னே சித்த வைத்தியத்தை வாங்கி நாங்கள் கொடுக்குறோம். அது மாதிரி விஷயங்களையும் பயன்படுத்தணும். பயன்படுத்தி நோய் நொடியற்ற வாழ்க்கை வாழணும்.